நாட்டிலே ஒரு கொடுங்கோலன் கோட்டாபய ராஜபக்ச ஆட்சிக்கு வந்து எமது மையத்துக்களை எரித்தது மாத்திரமல்லாமல் இந்த நாட்டை குட்டிச் சோறாக்கி, இந்த நாட்டு மக்களை பஞ்சத்துக்குள்ளாக்கி, இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை மிக மோசமான நிலைமைக்கு கொண்டு வந்து அவர் இந்த நாட்டிலிருந்து இந்த பதவியிலிருந்து துரத்தப்பட்ட வரலாறு தெரியும். எனவே அவ்வாறான இன்னும் ஒரு மோசமான நிலை இந்த நாட்டிலே வந்துவிடாமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு வாக்காளருக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த வாக்கை விலை பேசுவதற்காக ஒரு சில ஏஜென்ட்கள் இந்த மாவட்டத்திலும் வந்து செல்லுகிறார்கள். வெட்கமில்லாமல் கோட்டாபய ராஜபக்சவுடைய அத்தனை அநியாயத்துக்கும் பக்கபலமாக இருந்த முன்னாள் அமைச்சர் அலிசபரி அவர்களும் இந்த பிரதேசங்களுக்கெல்லாம் வந்து முஸ்லிம் சமூகத்திடத்திலே வாக்கு கேட்கின்ற ஒரு கேவலமான செயலை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அவ்வாறானவர்கள் கடந்த காலங்களிலே வந்து கோட்டாபைக்கு வாக்களியுங்கள் என்று இந்த மக்களை ஏமாற்றினார்கள். அவர்களோடு சேர்ந்து கொண்டு எங்களுடைய பலத்தினால், நமது கட்சிகளுடைய பலத்தினால் வாக்களை பெற்ற அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் இன்று விலை போய் இந்த அந்த ஏஜென்ட்களோடு சேர்ந்து கொண்டு இந்த சமுதாயத்துடைய வாக்குகளை ஏமாற்றி பெறுவதற்காக பெரிய பிரியச்சித்தனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பஸ்களிலே பணங்களை கொடுத்து ஆட்களை ஏற்றுகிறார்கள். பெரிய மக்கள் வெள்ளம், கிழக்கு முஸ்லிம்கள் ஒன்றுபட்டு விட்டார்கள் ரணிலுக்கு என்ற ஒரு செய்தியை சிங்கள மக்களுக்கு காட்டுவதற்கான சதியை ஏஜென்ட்களாக இந்த மாவட்டத்திலே வலம் வருகின்ற ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்களும் இன்னும் ஒரு சிலரும் எமது முஸ்லிம் சமூகம் சார்ந்தவர்கள் அந்த ஏஜென்ட் வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நாம் ஏமாந்து விடக்கூடாது. இது எம்மை பொறுத்தவரையிலே எமது சமுதாயம் கடந்த கால வரலாறுகளை பார்த்து தீர்வு எடுக்க வேண்டிய, தீர்ப்பு செய்ய வேண்டிய, வாக்களிக்க வேண்டிய ஒரு முக்கியமான தேர்தலாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்று ரணில் விக்ரமசிங்க போட்டியிலே இல்லை. முதலாவது இடத்திலே சஜித் பிரேமதாசா இருக்கிறார். இரண்டாவது இடத்திலே அனுரகுமார இருக்கிறார். மூன்றாவது நாலாவது இடங்களிலே தான் நாமல் ராஜபக்சவும் ரணில் விக்ரமசிங்கவும் இருக்கிறார்கள்.